வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரி, குரு வாழ்க, குருவே துணை. புனிதமுள்ள ஆன்மீக உயிர்வாய் தோன்றி புவி மீது ஆங்காங்கே வாழ்கின்றோம். தனி ஒருவன் உடலியங்க வாழ்க்கை செய்ய தகுந்த உணவும் உடையும் மற்றும் யாவும் மனிதர் பல லட்சத்தின் கூட்டு கூட்டுழைப்பால் மதியுறவால் கிடைக்கின்ற உண்மை காண்போம் உண்மை கண்டோம். இனி நமது உடல், குடும்பம், உற்றார், ஊரார், உழவோருக்கு ஆற்றவுள்ள கடமை செய்வோம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு முழுமை நல வாழ்விற்கு யோகா. ஆகவே முழுமை நல வாழ்வுன்னு சொல்லும்போது முழுமை நல எல்லாம் உடல்நலம், மனநலம் எல்லாம் சேர்ந்திருக்கக்கூடியதான். ஆக உடல் இன்றைய முழுமை நல வாழ்வுக்கு யோகா அவசியம் தானே என்பதை பற்றி சிந்திக்கிறோம். முழுமை நல வாழ்வுன்னா உடல் நலம், மனநலமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நலமாக இருக்க வேண்டும். இப்போ யோகா இன்னைக்கு யோகா இன்னைக்கு எல்லாரும் நம்ம சாதாரண கேட்பேன், என்ன நல்லா இருக்கீங்களா? ஆக வெளியில வந்து நல்லா இருக்க வேண்டும். நம்ம உள்ள என்ன ஏதோ ஒரு பிரச்சனை, பிரச்சனை இல்லாமல் யாருமே கிடையாது. அவங்க வந்துட்டு யோகா எந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுகிறது தேவை. இப்போ யோகான வாழ்விற்கு யோகா மிகவும் அவசியம் என்ற கருத்து இன்னைக்கு சமுதாயத்தில் அது பரவி பரவி வருகிறது பார்க்கறது நம்ம கேட்கணும் பார்க்கலாம். யோகா அப்படிங்கிறது நல்லா நல்லா வரணும் வாழணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு யோகாவுக்கு போகணும். யோகாங்கிறது என்ன? இப்போ யோகா என்பது என்ற சொல்லுக்கு இணைந்தல், ஒன்றுபடுதல், அதுவாக என்று பலவாறு சொன்னாலும் அதில் பிரதானமாக முக்கியமான ஒரு பொருளாக சொல்லப்படுகிறது வேதாந்தங்கள் வந்து சித்த விருத்தி. ஆக அறி அறிவு முழுமை பெறுதல்.
ஆக அறிவு முழுமையாக மனிதனுக்கு அறிவு குறைபாடு இருக்கிறது. ஆக அவருடைய அறிவு ஆக நம்முடைய நலத்திற்காக உடல் நலத்துக்கும் உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் உள்ள இதை வந்து நல்லதை அறியக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல, அறிவு கொஞ்சம் குறைவாக இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, இப்போ உடல் உடல் நலத்தை எடுத்துக்குவோம். இப்போ யோகாங்கிறது வந்து நினைக்கிறேன், யோகா உடல் நலத்தை எடுத்துக்கிட்டோம்னா உடல்ங்கிறது என்ன? இயற்கை. இயற்கையாக உடல் பஞ்சபூதங்களால் உருவானதான் உடல். அப்ப நம்ம எதோட இணைகிறோம்? இயற்கை இயற்கையோட இணையுது. இதுதானே ஒரு இயற்கை இயற்கையோட இணைகிறோம். இப்ப இந்த இயற்கை நம்ம என்ன செய்வோம்? உடல் நலம் எப்படி இருக்கும்? ஆக ஒரு நேரம் வந்துட்டு இப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அன்றைக்கு மக்கள் உழைத்துதான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அப்ப அன்னைக்கு வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு நிலத்துல வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லை, உடல் நலம் வந்துட்டு உழைப்புனால உடல் நல்லா தான் இருந்தாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்தில் என்ன கேட்டீங்கன்னாக்கா, நம்மளுக்கு வந்து உடல் நலம் வந்து உடல் உழைப்பு குறைஞ்சிருச்சு. இந்த விஞ்ஞான மாற்றத்தினால உடல் உழைப்பு குறைஞ்சிருச்சு. அதில் இப்ப என்ன அது தேவைப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, உடல் உடற்பயிற்சி. இதுதான் வேக வேக வேதத்தை இந்த யோகா வந்து உடற்பயிற்சிகள் மூலியமா ஒரு ஒன்பது பயிற்சிகளை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இது தினந்தோறும் நம்ம செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகும்னா உடல் நலமா இருக்கும். ரெண்டாவது இன்பம் துன்பம் அப்படின்னா என்ன? மனிதன் செய்யக்கூடிய செயலின் விளைவுதானே. ஆக மனிதன் எந்த செயலும் செய்யலைன்னா என்ன? இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா, இந்த உடம்பு இருக்கு, நம்ம உடல் இருக்கு, அது உணவு தேவை. அவர் எட்டு மணிக்கு பசிக்குது, நம்ம சாப்பிட்றோம். இப்போ அந்த அது வந்து இயற்கையோட நீர், யார் இயற்கை அந்த பசிங்கிறது இயற்கையோட இருந்து இயற்கையோட செயல நேராக இயங்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ற ஐடியா, இந்த இயற்கைக்கு முரணாக ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்டோம், ஒரு மணிக்கு பசிக்கும். இப்போ இடையில என்ன பண்றோம்? மீண்டும் எது கிடைக்குதோ எதை சாப்பிட்றோமோ நம்மளை அறியாம நம்மளையும் கட்டுப்படுத்த முடியாம ஏதோ ஒரு இன்னொரு நண்பர்களோட போயிட்டு இருப்போம். இப்போ அவங்களோட கூட சாப்பாடு சாப்பிட்டா வாங்குவாங்க, எழுதி குடிச்சா வாங்குவாங்க. அது எனக்கு போதும், எனக்கு வேண்டாங்கிற ஒரு கட்டுப்பாடு வந்து நம்மள்ட்ட இல்லை. அந்த அறியாமை எப்ப என்ன ஆகுது அப்படின்னா, மீண்டும் நமக்கு வந்து இயற்கை இயற்கை ஆகி நம்ம துன்பம் விளைகிறோம். அதில் என்ன ஆகுது அப்படிங்கிறது துன்பம் உடல்நிலை வந்து கெடுது. ஒண்ணு உடல் நலம். ரெண்டாவது துன்பம் என்ன ஆகுது அப்படின்னா பொருள் பொருளை இழக்கக்கூடிய போது சில பொருட்களை நம்ம இழக்கப்படும் போது என்ன ஆகுது? துன்பமாக வருது. மூன்றாவது உறவினர்களை இழக்கும்போது, மரணம் அடைந்தாலோ அல்லது பிரிவு முறிவு ஏற்பட்டாலோ அப்போ வந்து நமக்கு என்ன ஆகுது? துன்பம் வருது. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது? உடல் நலமும் கெடுது, மனநலமும் பாதிக்கப்படுது. அப்ப இதெல்லாம் வந்துட்டு வந்து அந்த அறிவு அதை அறியாது. அப்பதான் வந்து சித்த வித்தியாக அந்த அறிவு முழுமையாக அறியும் போது அந்த இடத்துல இருந்து அதை விலகி வரக்கூடிய ஒரு இருந்தது வரும். புரியுதுங்களா?
இது அது மனசு என்ன ஆகுதுன்னா தன்னை தானே தன்னை அறியாதவரை மனதிற்கு மனதிற்கு அமைதி இல்லை. வேதத்தை சொல்றாங்க, தன்னை அறியாதவரை மனதிற்கு அமைதி இல்லை. தன்னை அறிய மனதிற்கு அமைதி இல்லை. தன்னை அறிய தத்துவ விளக்கங்கள் உதவியாகத்தான் இருக்கும். அந்த தத்துவ விளக்கங்கள் என்ன ஆகும்? உதவியாக இருக்கும். இருந்தாலும் தன்னை ஆனால் தன் மூலத்தை தானே எட்டி உள்ளுணர்வாக அகக்காட்சியாக அறிய யோகமே துணை செய்யணும்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப அந்த யோகத்தை இன்றைய காலகட்டத்தில் இக்காலத்துக்கு ஏற்ப ஏற்கப்பெற்றது எளிய குண்டலினி ஒரு யோகங்களாக மனவளக்கலை. இப்போ மனவளக்கலையில வந்துட்டு இதெல்லாம் சொல்றாங்க, உடல் நலம், மனவளம் எல்லாத்தையும் இதாக்கிருக்காங்க. அப்ப இந்த உடல் நலத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடலே இயற்கைங்கிறதுனால இந்த உடல் நலத்துல என்ன ஆகுது, உடலை வந்துட்டு ஐந்து இதுலையும் கட்டப்படுறாங்க. உடலுக்கு என்ன தேவை? உணவு, உழைப்பு, உறக்கம், பாலுணர்வு, எண்ணம். இது ஐந்துலையும் வந்துட்டு ஒரு கட்டுப்பாடோட இருந்து கொண்டு வந்தோம்னா அப்ப உடல் நலம் என்ன ஆகும்? நல்லா இருக்கும். உடல் நலம் நல்லா இருந்தா என்ன ஆகும்? மனநலமும் நல்லா இருக்கும். ஆக இந்த உடல் நலமும் மனநலமும் ஒன்றா இருந்து சேர்ந்து இதாகும்போது முழுமை நலம்னு சொல்றாங்க. சரிங்களா? ரெண்டாவது அதுக்கு வந்துட்டு இதை வந்து என்ன பண்ணாரு, உடல் அஞ்சையும் அலட்சியம் செய்யாமல் அதிகம் அனுபவிக்காமல் முரண்பாடாக அனுபவிக்காமல் பார்த்துக் கொள்ள வேணாம். இந்த உடலுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு இது இது என்ன, இது வந்து ஒரு இயற்கை இதுதான்றாங்க. இப்ப இயற்கை நம்ம வந்துட்டு என்ன செய்யணும்னா இயற்கை இயற்கையோடு நம்ம இணைந்தது கொண்டு வர்றது. இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க வந்துட்டு மறுபடியும் உடல் பயிற்சியாக உடல் நல்லா இருந்தாதான் மனம் நல்லா இருக்கும். அது மனத்துக்கு என்ன சொல்றாங்க, அழுத்தம், தாவம், பல தவ தவ முறைகளை வந்து எடுக்கிறாங்க. இந்த தவத்தை வந்து என்ன சொல்றாங்க, தவம் இருக்கும்போது என்ன ஆகும்னா எல்லாராலும் தவம் இருக்க முடியாது. இப்போ உடல் நலம் வரணும். அப்ப அதுல என்ன அதெல்லாம் வந்து எண்ணங்கள் ஆராயுது. எண்ணங்கள் நம்ம ஒரு இடத்துல பேசிட்டு இருப்போம், எண்ணங்கள் கடந்து போயிட்டு இருப்போம். அப்ப அந்த எண்ணங்களை ஆராய்ந்து கொண்டு வராங்க. இப்ப கவலையா இருக்கிறவங்க ஒருத்தர் வந்துட்டு நம்முடைய காத்துல இருக்க முடியுமா? முடியாது. அப்ப அதெல்லாம் என்ன செய்யணும், கவலையை ஒழிக்கணும். ஆசைகள் ஒழிக்கணும். வேற ஒருத்தர் வந்துட்டு இந்த இடத்துக்கு வர முடியுமா, இல்லை வந்து கொண்டு வரதுக்கு தாங்க முடியுமா? முடியாது. அதெல்லாம் ஆசையை சேரவைக்கணும், கவலையை ஒழிக்கணும். கோபக்காரங்க ஒரு இடத்துல கோபப்படுறவங்க என்ன முடியும்? தவற முடியாது. இப்ப எல்லாத்துக்கும் காரணம் முக்கியம் என்னன்னா இதெல்லாம் வந்து தடுத்து கடைசியில வந்துதான் அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் தவிர்த்து கடைசியில நான் யாருங்கிறத கொண்டு வராங்க.
இதை கொண்டு முடியும். இப்ப நாம் யார்? ஆக தன்னை நாம் அறியணும். நம்ம அறியறதும் இயற்கை அறியறதும் ஒண்ணுதான். ஆக நம்ம அதை அறியும் போது நம்ம என்ன நினைக்கிறோம்? அடுத்தவங்களுக்கு என்ன செய்வோம்? இப்ப இந்த பொருள் இதெல்லாம் இருக்கு, நீ வந்து இந்த பொருள் எல்லாம் இருக்கணும், பொருள் எல்லாம் இருக்கணும். இந்த பொருளும் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நீ கிடைக்கக்கூடிய பொருள் எல்லாருக்கும் கிடைக்கிறதா கிடையாது, நல்ல பொருள் கிடைக்கிறதா கிடைக்கல. ஏன்னா அந்த அனுபவம் அவங்களுக்கு இல்லாம இருக்கிறதுனால பொருளும் நீ கிடைக்கக்கூடிய தண்ணியும் இது எல்லாருமானது எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. ரெண்டாவது, இந்த பொருளை எல்லாருக்கும் சேரக்கூடிய எல்லாராலையும் தயார் பண்ண முடியாத முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. புரியுதுங்களா? ஆக நம்ம என்ன பண்ணோம்னா அங்க வந்துட்டு என்ன வரணும்? நம்ம வந்துட்டு அன்பு வேணும். அன்பு இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? அடுத்தவர்களுக்கு இந்த பொருள் உதவி கொடுக்கவும் இதாக முடியும். அதெல்லாம் ஐயா வந்து சொல்லியிருக்காங்க. இதுல ரொம்ப ஒண்ணு இல்லை. இந்த ரெண்டாவது பண்பாடை நம்ம கடைபிடிச்சாலே என்ன பண்ண முடியும்? நல்லா இருக்கும். ஆக இப்ப என்ன செய்யணும்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த எல்லாம் செய்யணும், நல்லதை செய்யணும். நல்லதை நினைக்கணும், நல்லதை செய்யணும். நல்லதை செய்யும்போது என்ன நடக்குது அப்படின்னாக்க, ஆக நம்ம என்ன செய்யணும்? அதோட இதுதான் நமக்கு வருது. எந்த செயலை செஞ்சாலும் அது வெளியே வரும். அப்ப நல்லதை செய்யும்போது நல்லதை நமக்கு திருப்பி கண்டிப்பா எப்படி வருதுன்னு நமக்கு கிடைக்கும். அது கெடுதலை செய்யும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, கெடுதலை திருப்பி நம்ம அதோட விளைவு தானே நம்ம திரும்ப வாங்கிக்கிறோம்.
ம்.
அதனால இதெல்லாம் வந்து இதை வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தவ தவ முறையில இருந்து இறைவ இறைநிலையை உணர்ந்து இயற்கையோடு இருந்து உதாரணம் போது நம்ம என்ன செய்வோம்னா, இந்த இதை வந்து நம்ம எல்லாருக்கும் நம்மளால முடிந்த உதவிகளாக சிவபகவான் நம்மளோட உதவிகளை செஞ்சு அதை நம்ம வந்து செய்யலாம். ஆக யோகாவுடைய வந்து இதுதான். சின்ன பிள்ளைல வந்துட்டு யோகா எங்கிறது வந்து சின்ன பிள்ளை வந்துட்டு வந்துட்டு பக்தி வழியில வந்து நம்ம வந்துட்டு பக்தி வழி சின்ன குழந்தைங்கலாம் வந்துட்டு இப்ப குழந்தைங்க இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட இதாக வந்து அந்த பக்தி வழியில தான் வரணும் அப்படிங்கிறாங்க நம்ம யோகா. ஏன்னா அந்த யோகா நம்ம குறிப்பிட்ட ஒரு வழி நம்ம விவரம் தெரியாததுக்கு பிறகுதான் நம்ம வந்து இந்த யோகா என்னங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சு அதுக்கு மேல வந்து இதாக முடியும். புரியுதுங்களா? நம்ம ஸ்கூலுக்கு போனோம், ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது படிச்சு தான் மேலே வந்து ஹைஸ்கூல் படிச்சு தான் மேலே வந்திருக்கோம். அப்போ வந்துட்டு இப்போ வந்து நம்ம காலேஜ் போகக்கூடிய நேரத்தில் வந்துருச்சு. இப்போ இன்னைக்கு நம்ம யோகா இதில் நம்ம காலேஜ் போக முடியும். அப்போ காலேஜ் போக படிச்ச சின்ன பிள்ளை படிச்ச ஒரு பாடங்கள் வேறு, இப்படி காலேஜ் போகக்கூடிய படிக்கக்கூடிய வந்து அதை விட விவரமா படிக்கணும். இப்போ இருந்தாலும் வந்து காலேஜ் படிக்கிற ஒரு பையன் போயிட்டு நம்ம ஸ்கூலுக்கு போக முடியுமா முடியாது. சரிங்களா? அப்ப அதனால இப்ப இன்னைக்கு வந்து அந்த விவரங்கள் அறிந்ததுக்கு பிறகு இந்த யோகாவை நம்ம வந்துட்டு என்ன யோகா அன்றாடம் வாழ்க்கையில மனிதனுக்கு எல்லாருக்கும் இது தேவைப்படுது. ஆக இந்த யோகா வந்துட்டு அவருடைய ஐயா வந்து நமக்கு எல்லாமே இதை கொடுத்துருக்காங்க. அதை விட நம்ம வந்துட்டு பின்பற்றி வாழணும் இது கேட்டுக்கிறோம். வாழ.
வாழ்க வளம். அருமை ஐயா, அருமையா பேசுனீங்க. வாழ்க வளமுடன்.